ஹாய் நட்புகளே, வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க? இது எங்களோட அடுத்த சேலஞ்ச், அதாவது சேலஞ்ச் நம்பர் ஏழு.
ஏழு.
சரியா? சேலஞ்ச் நம்பர் செவன். அதாவது இன்றைக்கி சேலஞ்ச் என்னென்னா, ஒரு பீஸா, அதாவது ஸ்மால் பீஸா தான், வேறு அது கூட ஒரு லிட்ரு மாஜா. இது ரெண்டு பேர்த்தில் யார் முதல்ல பீஸா சாப்பிட்டுட்டு இந்த ஒரு லிட்டரையும் குடிக்காங்கன்னு பார்க்கணும். இதுதான் இன்றைக்கோட சேலஞ்ச். சரியா? எல்லாம் திறந்து வச்சு ரெடி ஆக்கியிருக்காங்க. நானும் திறந்து வச்சு ரெடி ஆக்கிடுறேன். அதாவது பிஸா சாப்பிட்டுட்டே மஜா குடிக்கலாம், அல்லது பிஸா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கூட மஜா குடிக்கலாம். ஆனால் ஃபுல்லாக குடிக்கணும். ஃபுல்லாக குடித்து யார் லாஸ்ட்டில் ஆ கட்டுறாங்களோ அவங்க தான் வின்னர். சரியா? நீங்கள் பார்த்து இது யார் வின்னர், எப்படி யார் நல்லா சாப்பிட்டாங்க, அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணலாமா? One two three start.
Start.
ம் இந்த
ம்
பிஸா கொஞ்சம் நேரம் ஆகிட்டு காஞ்சிட்டு. ம் ம்
ம்.
ஏ அம்மா. ஆ, இல்லை களி. ஏசப்பா.
ஜெயிச்சிட்டா இன்னைக்கு. நான் கொஞ்சம் முதல்ல இருந்தே கூட கூட குடிச்சிருந்தா கண்டிப்பாக நானும் பின்னாடி வரட்டிருக்கலாம். ஆனா, நான் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்காமல் அப்படியே வச்சுட்டேன். பிஸா மட்டும் சாப்பிட்டேன். நல்லா லேட் ஆகிட்டு. சரி பரவாயில்ல, நானும் கொஞ்சம் நெருக்கி கொண்டு வந்தேன். ஆனால் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கல, கொஞ்சம் இருக்குது. சரி, இன்னைக்கு இன்றைய வின்னர் ஜென்சி. சரியா?
எவ்வளோ ஜூஸ் வச்சுருக்காங்கன்னா
ம், காவாசி.
இவ்வளோ இருக்கு, இவ்வளோ இருக்கு ஜூஸ்.
ஓகே, ரொம்ப Thanks.
அப்பா.
இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அப்படியே ம், கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே புதுசாக பார்த்தீங்கன்னா எங்கள் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? நாளைக்கு இந்த வீடியோ நாங்கள் போட்டு விடுவோம். ஓகேவா? வீடியோவில் பார்க்கலாம், யூடியூப்பில் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் பிரபு ஜெயராஜன் இருக்கும், அதில் ஃபாலோ பண்ணுங்கள். என்னைய அங்கே பாருங்கள், அங்கேயும் அந்த வீடியோ போடுவோம் பாருங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பிரபு ஜெயராஜன் இருக்கும். ஓகேவா? எல்லாருக்கும் thank you எல்லாருக்கும். இப்போ இது வந்து நைட்டு மணி எத்தனை மணி? பன்னெண்டரைக்கு இந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஓகேவா? Bye, good night, tata.
பாய். வாந்தி எடுத்தாலும்.